வணக்கம், நான் உங்கள் Vettrilai josiyar ஜெயம் கிருஷ்ணராஜ். சிம்ம ராசி நேயர்களே, செப்டம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்க போகிறது என்று பார்ப்போமா? பூர நட்சத்திரம், மகம் நட்சத்திரம், உத்திரம் நட்சத்திரம் மூன்றும் சேர்ந்த சிம்ம ராசி நேயர்களே, செப்டம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருஷம் எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். உங்கள் ராசியில் இந்த மாதம் சுக்கிர பகவானும் கேது பகவானும் பெயர்ச்சியில் இருக்கிறார்கள். அதன் பலன், கேது பகவான் தேவையில்லாமல் உங்களை டென்ஷனுக்கு உள்ளாக்குவார். கேது பகவான் கணவன் மனைவிக்கும் சண்டை உண்டு பண்ணுவார் கேது பகவான். ஆனாலும் உங்களுக்கு சுக்கிர பகவான் குடும்பத்தில் அமைதி ஏற்படுத்துவார். சுக்கிர பகவானும் உங்கள் ராசிக்கு வாக்குஸ்தானத்தில் சூரிய பகவானும் பயிற்சியில் இருக்கிறார்கள். சூரிய பகவான் உங்களை நிதானமாக செயல்பட விடமாட்டார். ஆனால் சிம்ம ராசி நேயர்களுக்கு அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. இந்த செப்டம்பர் மாதம் உங்கள் தனஸ்தானத்தில் புதன் பகவான் பயிற்சியில் இருக்கிறார். உங்களுக்கு பணத்தை வாரி வழங்குவார். கலத்திரஸ்தானத்தில் ராகு பகவான் பயிற்சியில் இருக்கிறார். நல்லவர்கள் உங்களை விட்டு விலகி கெட்டவர்கள் உங்களை வந்து சேர்வார்கள். கவனமாக இருங்கள். அஷ்டமத்தில் சனி பகவான் பயிற்சியில் இருக்கிறார். உங்கள் லாபஸ்தானத்தில் குரு பகவான் பயிற்சியில் இருக்கிறார். சிம்மராசி நேயர்களே, செப்டம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதன் பகவான் பணத்தை வாரி வழங்குவார். குரு பகவானும் பணத்தை வாரி வழங்குவார். ஆனால் அஷ்டம சனி பகவான் அந்த பணத்தை பாதியாக குறைத்து விடுவார். அஷ்டம சனி பகவான் உடல் உபாதைகளையும் சேர்த்து தருவார். கவலைப்படாதீர்கள். உங்களுக்கு இந்த மாதம் சிறப்பான பரிகாரம் ஒன்பது எள்ளு தீபம் ஏற்றி வழிபடுங்கள். நீங்கள் நினைத்த காரியத்தை சாதித்து விடுவீர்கள். நான் உங்கள் Vettrilai josiyar ஜெயம் கிருஷ்ணராஜ். ஜனன ஜாதகத்தில் தனஸ்தானம், பாக்கியஸ்தானம், தசமஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம் பாதிக்கப்பட்டு இருந்தால் உங்கள் வெற்றிக்கு தடை உண்டு. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தொடர்புக்கு six three eight five six zero nine one three zero. வணக்கம் நேயர்களே.